ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கும் நிறைய புது ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கீங்க, எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி வந்து நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா, உப்புமா கொழுக்கட்டை பண்ணியிருக்கேன். ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. அதை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க வந்திருக்கேன். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. Upma kozhukattai பண்ணுறதுக்கு இப்போ இதால் ஒன்றரை டம்ளர் ரைஸ் எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம ரெகுலராக சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற ரைஸ் எடுத்திருக்கேன். இதுதான் நல்லாயிருக்கும். பச்சரிசி எடுத்திங்கன்னா ரொம்ப குழஞ்சி போயிடும். இது வந்து எடுத்து இதில் யூஸ் பண்ணிங்கன்னா உதிர் உதிராக வரும். ரொம்ப சன்னமாக இருக்குது பாருங்கள், குட்டி குட்டி ரைஸாக இருக்குது. இதை வந்து மிக்சியில் போட்டு அஞ்சு செகண்டுக்கு ஒரு தடவை இப்படி விட்டு விட்டு அரைச்சிங்கன்னாக்கா நல்லா பொடி பொடியாக கிடச்சிரும். ரெண்டு மூணாக உடஞ்சா போதும். அதில் கொஞ்சம் மாவு இருக்கும், அதெல்லாம் நீங்கள் சலிக்க தேவையில்லை. அதை ரெண்டு மூணாக உடச்சி ரவாவாக எடுத்து வந்து வச்சுக்கலாம். இது மாதிரி ரெடி பண்ணி கொண்டு வந்து வச்சுக்கோங்க. நல்லா ரவா மாதிரி உடச்சிக்கோங்க. விட்டு விட்டு அரைக்கணும். ஒரே இதாக அரைச்சிங்கன்னா ரொம்ப மாவாக போயிடும். இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ குக்கர் சூடு பண்ணியிருக்கேன். இன்றைக்கி குக்கரில் தான் செய்ய போகிறோம். அதான் ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாத்திரத்தில் செஞ்சிங்கன்னா ரொம்ப லேட்டாகும். அது அந்த பக்குவமும் சரியாக வராது நம்மளுக்கு. கொஞ்சமாக சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிக்கிறேன். ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கிறேன் நான். எண்ணெய் சூடாயிருச்சு. ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளிச்சிக்கிறேன். ஒரு அஞ்சாறு காஞ்ச மிளகா உடச்சி வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகா போட வேண்டாம். பச்சை மிளகா போட்டால் ஃப்ளேவர் கிடைக்காது. காஞ்ச மிளகா தான் இதோடக்கு நல்லா வாசனையை கொடுக்கும். ரெண்டையுமே இது கூட போட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். சின்ன வெங்காயம் இரநூறு கிராம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயமும் நல்லா இருக்காது, இதுக்கு இதுக்கு சூட் ஆகாது. சின்ன வெங்காயம் தான் நல்லா வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டு கொடுக்கும். இதை இது கூட சேர்த்து கொஞ்சம் நேரம் இதை வதக்கிடுவோம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலையும் இது கூட சேர்த்து விட்டுடலாம். ஒரு மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன். துருவுறதுக்கு முடியல அப்படின்னா மிக்சியில் ஒரு அடி அடிச்சிருங்க, துருவுன மாதிரி வந்துடும். ஒரு மூடி தேங்காயும் ஃபுல்லாகவே நான் சேர்த்துட்றேன். நல்லா டேஸ்ட் அப்போ தான் நிறைய கிடைக்கும். தேங்காய் நிறைய போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். அதை போட்டு கொஞ்சம் நேரம் ஃப்ரை பண்ணணும். அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் லைட்டாக ஃப்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஃப்ரை பண்ணுறேன்ட்டு ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, தீஞ்சு போயிடும். இப்போ அது கூடவே இந்த நுணுக்கி வச்சுருந்த ரைஸையும் இது கூட போட்டுடலாம்.
இதை சேர்த்து கொஞ்சமாக ஃப்ரை பண்ணால் போதும். ஒரு ஒரு நிமிஷம் அந்த ரைஸில் வந்து கொஞ்சம் சூடு ஏறணும். அப்போ தான் வந்து உதிர் உதிராக வரும். அதுக்காக தான் ஃப்ரை பண்ணுறோம். ஒன்றரை டம்ளர் அரிசி எடுத்திருக்கோம். அதுக்கு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றணும். இப்போ அதுக்கு தேவையான உப்பை ஃபஸ்ட்டு சேர்த்துடலாம். ஒன்றரை ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன் நான். தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான தண்ணியே இதில் ஊற்றிடலாம். மூணு டம்ளர் அளந்து வச்சுருக்கேன். ஒன்றரை டம்ளர் ரைஸுக்கு மூணு டம்ளர் தண்ணி. ஒரு டம்ளர் ரைஸ்க்கு ரெண்டு டம்ளர் ஊற்றுவோம் பார்த்தீங்களா, அது மாதிரி ஒன்றரைக்கு இது மூணு. இது அப்படியே அந்த தண்ணியை அதில் சேர்த்து விட்டுருவோம். சேர்த்து நல்லா கலந்துட்டு குக்கர் மூடி போட்டு நல்லா மூடி விட்டுடலாம். ரெண்டு விசில் இல்லைன்னா மூணு விசிலில் நம்ம இதை எடுத்துடணும். அதுக்கு மேலே போச்சுன்னா அடி பிடிச்சிரும். ரெண்டு விசில் வந்துருச்சு. ஸ்டீம்லாம் வெளியில் போயிடுச்சு. நல்லா சூப்பராக உதிரி உதிராக வந்திருக்கு பாருங்கள். அதை நல்லா கலந்து விட்டுறணும். கலந்து விட்டு இதை ஒரு தாம்பாளத்தில் கொட்டி ஆற போட்டுறணும். ஆற போட்டு லேசாக சூடு இருக்கிறப்ப கொழுக்கட்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். கொழுக்கட்டை பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன். அந்த மாதிரி கொழுக்கட்டை பிடிச்சி திரும்ப வேக வைக்கிறது கிடையாது, ஒரு ஷேப்க்காக பிடிக்கிறது அவ்வளோதான். இதெல்லாம் பெரியவங்களுக்கு இந்த சைஸ் பிடிச்சிங்கனாக்கா நல்லாயிருக்கும். உங்களுக்கு எவ்வளோ சைஸ் வேணுமோ பிடிச்சிக்கலாம், நம்ம விருப்பம்தான். சின்ன குழந்தைங்களுக்கு சின்ன சின்னதாக பிடிச்சி கொடுக்கணும். இந்த சைஸ் எடுத்திங்கன்னா அவங்களுக்கு சரியாக இருக்கும். சிந்தாமல் ஒரு ஒரு பாலாக எடுத்து அழகாக சாப்பிட பார்ப்பாங்க. அவங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். குட்டி குட்டி பாலை பார்த்தா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் சின்ன பசங்களுக்கு. பெரியவங்களுக்கு பெரிய பால். இது மாதிரி எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். எல்லா மாவையுமே அது மாதிரி உப்புமாவை கொழுக்கட்டையாக ரெடி பண்ணி வச்சாச்சு. நம்ம நைட்டு செய்யணும் அப்படின்னா சாயந்தரம் ஒரு ஆறு மணிக்கே இது மாதிரி செஞ்சு நம்ம ஹாட் பேக்கில் எடுத்து வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சட்னி செஞ்சு வச்சுருக்கேன். தேங்காய் சட்னி செஞ்சு வச்சுருக்கேன் இன்றைக்கி. பொட்டுக்கடலை சட்னி நல்லாயிருக்கும். அது மாதிரி கத்திரிக்காய் கொஸ்து நல்லாயிருக்கும். தக்காளி சட்னி கூட நல்லா தான் இருக்கும். ரெடி ஆனதுக்கப்புறம் இது மாதிரி இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friend.